அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய டிப்ஸ். அதாவது இப்போ கொஞ்சம் முன்னமே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டார், அண்ணன் எங்கேயாவது வேலை இருக்குண்டு. அவர் வந்து என்ன ஸ்ரீலங்காலேருந்து ஃபாலோ பண்ணினார், இல்லைன்னு இல்லை, அங்கேருந்து ஒருக்கா அடித்து கேச்சவர், எனக்கு யூகேக்கு வர்றதுக்கு ஆசைண்டு. ஆனால் பார்த்தா இப்போ யூகேயில் கிட்டத்தட்ட மூணு நாலு மாதமாக இருக்கிறார். இப்போ வந்துட்டார் யூகேக்கு. அப்போவும் என்ன தான் ஃபாலோ பண்ணி என்னோட இப்போ தொடர்பில் இருந்தார். வேலையை கேட்ட உடனே நான் சொன்னேன், ஓகே வேலை எடுக்கலாம், கோழி கடையில் எடுக்கலாம், தமிழ் கடையில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் திடீர்னு என்ன ஒரு விஷயம், இந்த ஊபர் ஒன்று இருக்குன்னு அதை நான் பதினஞ்சு சும்மா வச்சுக்கணும், எல்லாம் ஓகே பண்ணி வந்துட்டு. ஆனால் அதில் என்னத்தை உழைக்கிறது, இங்கே நல்ல கடையில் இருந்தால் சொல்லுங்க. எனக்கு கேட்டோடனே ஷாக்கிங்காக போச்சு. அதாவது முக்குத்தனமான ஒரு செயலை செய்கிறப்போ, அதாவது தமிழ் கடையிலோ கோழி கடையிலோ எங்கேயாவது நீ வேலை செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் அங்கே உமக்கு கிடைக்கிற சம்பளம் குறைவாக தான் கிடைக்கும். அதை விட சம்பளம் அங்கே சில முதலாளிகிட்ட வாங்கிட்டு இருந்தால் நீர் கட்டிக்கார். அடுத்தது அடுத்தது என்ன மட்டும் சொல்லணும் என்னென்னா, ஊபரோ ஜஸ்டிட்டோ உமக்கு ஃப்ரீடம், அதாவது நிம்மதி. நீர் நெச்ச நேரம் வேலை, நீர் விரும்ப விருப்பாட்டி வீட்டை. அதை விட அதை விட பணம் கூட. அதாவது ஊபர் நீர் வச்சுருந்தீங்கன்னா இல்லை ஜஸ்ட் ஈட்டோ டெலிவரோ எது வச்சிருந்தாலும் அதை நீங்கள் ஓடுனீங்களா, அதாவது இவன் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே விசா விசா ஒர்க் பர்மிட் விசாவில் வந்திருக்கிறீங்க, உங்களோட ஒய்ஃப் வேலை செய்கிறாண்டா உங்களுக்கு எந்த வேலை செய்தாலும் பரவாயில்லைண்டா, நீங்கள் இந்த வேலை செய்தால் என்னை பொறுத்தவரையில் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இந்த இந்த இவ்வளோ காலம் செய்தால் கூட ஒரு அஞ்சூறு பவுன்ஸ் செய்யலாம். நீங்கள் அஞ்சூறு பவுன்ஸ் வரும் மட்டும் அந்த அந்த மூணு நாலு நாளும் நீங்கள் வேலை செய்ய வேணும். அதை விட்டுட்டு ஓடினா ஒன்றும் செய்யலை. ஸோ அப்படி சிம்பிளாக உழைக்கலாம். அதாவது இதில் செய்கிறாக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அது என்னத்தை பெருசாக உழைக்கலான்னு பலர் சொல்லுவாங்க கள்ளர்கள். அதாவது இப்போ வட்டிவாக கவனித்து பார்க்கணும். இந்த இந்தியன், அதாவது வார இந்தியன் எல்லாம் ஒரு கோழி கடையோ இல்லாட்டி எங்கேயோ போய், இல்லாட்டி ஒரு தமிழ் கடையிலோ இல்லாட்டி எங்கேயோ ஒரு தங்கட ஹிந்தி கடையிலோ குறைவு, சரியான குறைவு. அவங்க உடனே மோட்டார் சைக்கிளை தூக்கி கொண்டு வந்துடுவாங்க இந்த டெலிவரி செய்கிறதுக்கு. ஸோ அவங்க தான் அந்த, அதாவது அவங்க வந்து தெரிஞ்சவங்க, அதாவது எப்படி க்ளீனாக பணம் சம்பாதிக்கலாம்னு. இதில் நீங்கள் அதாவது இதில் நீங்கள் ஒரு இதுவுமே இல்லை, தமிழ் கடையில் வேலை செய்கிற தப்புன்னு நான் சொல்லவில்லை. ஆனால் இது இருக்கத்தக்கனையாக வாய்ப்பு இருக்கத்தக்கனையாக சும்மா தேவையில்லாமல் வேறு கிணத்துக்கு போய் விழுகிற மாதிரி தான் நீங்கள் செய்கிற விளையாட்டு. தயவு செய்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, கிணத்துக்கு இருங்க, இல்லையன்று இல்லை. ஆனால் கிணத்தை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா தான் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நுடோம் நீங்களாயே அதுக்கெல்லாம் வேலை அதுதான் வேலைன்னு சிந்திக்க துவங்கினீங்களே இருந்தால் அது ஒரு நாளும் இல்லை. இதை விட நல்ல வேலை பல வேலை வெளியில் கிடக்கு, அதை நீங்கள் செய்யலாம். ஸோ தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது தனியாக யூகேல இருக்கிறார்கள் மட்டுமில்லை, ஜெர்மன் பிரான்ஸ் அங்கே இருக்கிறார்கள் கூட இந்த விளையாட்டை நீங்கள் செய்யலாம். ஒரு மோட்டார் சைக்கிள் எடுங்க, ஊபர் ஓடுங்க, கிழமைக்கு அஞ்சூறு சிம்பிளாக செய்யலாம். ஒரு மாற்று கருத்து இல்லை. ஒரு பேரையும் கேட்காதுங்க, ஒரு பேரையும் நம்பாங்க. முந்திய விட கொஞ்சம் குறைவு தான் இப்போ, இல்லையாண்டு இல்லை. ஆனால் இப்போ அவங்க சொல்கிறவங்க ஒவ்வொரு கிழமையும் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.